ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். சிம்ம ராசிக்காரர்கள் இது நாள் வரையில் வாழ்க்கையில் எவ்வளவோ கஷ்டங்களை சந்திச்சிருந்தாலும் சில இடங்களில் அவர்களைப் போல் துணிச்சலாக நிற்கக்கூடிய தைரியம் வேறு யாருக்கும் கிடையாதுங்க. எல்லா இடத்துலையும் தோல்வி வரதான் செய்யும், எல்லாருக்கும் வரதான் செய்யும். ஆனால் அதிலிருந்து மீண்டு வரவங்க தாங்க தைரியசாலி. அதை போல் தைரியசாலி யாருன்னு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரர்கள். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த மாதிரியான தேவையில்லாத வம்பு வழக்கு எதுவாக இருந்தாலும் சரி, அதை எப்படி கையாளணும், எந்த இடத்துல உறுதியாக இருக்கணும் அப்படிங்கிறதுல அவங்களுக்கு நிறைய அனுபவமும் இருக்குது, தைரியமும் இருக்குது. அதே போல் பிரச்சனைன்னு வருதுன்னா சாதாரணமாக இருக்காது. பொருளாதாரம்னு பார்த்தீங்கன்னா சுத்தமாக ஒன்றும் இல்லாமல் நிற்பாங்க சில சமயம். அதுக்கும் கலங்கெல்லாம் மாட்டாங்க. இருந்தாலும் பிரச்சனை தான் அது, அவங்களுக்கு வலிகள் தான். அவங்க சும்மா வந்து வலியே இல்லைன்னு கூட சொல்ல முடியாது, அவ்வளோ வலிகள் தான். இருந்தாலும் இதையும் கடந்து தான் போகணும், இதிலிருந்து நம்ம மீண்டு வரணுங்கிற உறுதியும் வைராகியத்துக்கும் சொந்தக்காரங்களாக இருக்கிறவங்க சிம்ம ராசிக்காரர்கள். நன்றியே இல்லாத உலகத்தில் நன்றியோடு நடந்துக்கிறவங்களும் இவங்க தான். இவங்களுக்கு யாராவது சின்னதாக ஒரு உதவி பண்ணிட்டாலும் அதுக்காகவே அவங்க பெரிய பெரிய நல்ல வேலைகளே அவங்களுக்கு தருவாங்க. இந்தாங்க, நீங்கள் எனக்காக செய்த இந்த சின்ன உதவி, இன்னைக்கு நான் இந்த இடத்துல இருக்கிறேன்றதுக்காக நிறைய நன்றியோடு எல்லா இடத்துலையும் நன்றியாக இருப்பாங்க அவங்க. இதெல்லாம் இவங்களோட இயல்பான ஒரு அமைப்பு. அதே போல் செலவை பற்றிலாம் கவலைப்பட மாட்டாங்க. எவ்வளோ செலவு வந்தாலும் பார்த்துக்கலான்னு தாம் தூம் செலவு பண்ணிடுவாங்க. எடுத்து எல்லாருக்கும் கொடுத்துருவாங்க. பிரச்சனை அப்படின்னு யாராவது போய் இவங்ககிட்ட உதவின்னு கேட்டால் போதும், நமக்கு இருக்கா இல்லையாலாம் ஃபஸ்ட்டு பார்க்கறது கிடையாது. இந்தா உனக்கு பிரச்சனையா, இதை சரி பண்ணிக்கோ அப்படிங்கிற மாதிரி எடுத்து கொடுத்துட்டு வெறும் கையோடு நிற்கக்கூடியவர்களும் சிம்மராசிக்காரர்கள் தான். அதே போல் ஒரு பிரச்சனை, இதுக்கு எப்படி தெளிவாக எனக்கு வந்து விடை தெரியணும் அப்படின்னு யாராவது கேட்டாலும் அதுக்கு தெள்ள தெளிவாக விடையை சொல்லுவாங்க. தெளிவான பேச்சுக்களை வந்து பேசுவாங்க. இதை மாதிரி செய்யணும், இதனால் நீ இந்த இடத்துல தப்பு பண்ணியிருக்க, இதுதான் உனக்கு பிரச்சனையாக இருக்குன்னு அவ்வளோ க்ளீனாக எந்த இடத்துல மிஸ்டேக் நடந்திருக்குன்னு தெரியும் அவங்களுக்கு. அதை அப்படியே அவங்களுக்கு சொல்லிடுவாங்க, இதெல்லாம் பண்ணதுனால தான் நீ இந்த இடத்துல கஷ்டப்படுறேன்னு. ஆனால் இவங்களுக்கு அதை மாதிரி எதாவது வரும்பொழுது இவங்களுக்கு தெரியாது, நாம் எந்த இடத்துல மிஸ்டேக் பண்ணியிருக்கோன்னே தெரியாது. இவங்க எந்த இடத்துல மிஸ்டேக் பண்ணியிருக்கா நான் சொல்கிறேன், யாரெல்லாம் நம்பக்கூடாதோ அவங்களெல்லாம் நம்புறது, அவங்களுக்கெல்லாம் செலவு பண்ணுறது, அவங்களையெல்லாம் தலைமையில தூக்கி வச்சுட்டு ஆடினது, அதே போல் அவங்க சொல்கிறதையெல்லாம் கேட்டது, இதை மாதிரியான சில விஷயங்களை சிம்மராசிக்காரர்கள் இயல்பாக செஞ்சுருப்பாங்க. சாதாரணமாக இதையெல்லாம் செஞ்சுட்டு அழகாக வெளியே வந்துடுவாங்க. இதுதான் இவங்களோட இயல்பு. இதை மாதிரியான சிம்ம ராசிக்கு இப்போ நேர காலம் எப்படி இருக்குன்னு பார்த்தா இவங்களுக்கு நல்லா இருக்குங்க. இது நாள் வரைக்கும் எவ்வளோ பிரச்சனைகளை சந்திச்சிருக்கலாம், நிறைய கஷ்டங்களை சந்திச்சிருக்கலாம், நிறைய சந்திக்கக்கூடாத சில விஷயங்களை கூட சந்திச்சிருக்கலாம். ஆனால் இதுக்கெல்லாம் ஒரு ம முடிவு கிடச்சிருச்சு, நல்ல காலம் பிறந்துருச்சு, கவலைப்பட தேவையில்லைங்க. ஏதோ ஒரு விதத்தில் நாம் பாதிக்கப்பட்டாலும் இறைவன் எப்பொழுதும் நம்மளுக்கு துணையாக இருக்காருன்னு நம்பணும் ஃபஸ்ட்டு.
என்னங்க இப்போ வந்து எனக்கு நேரமே சரியில்லை சொல்கிறாங்க, சனி பெ பெயர்ச்சியிலேருந்து எனக்கு ஒன்றும் சரியில்லை சொல்கிறாங்க, இப்போ நீங்கள் போய் நல்லா இருக்கு சொல்கிறீங்களேன்றீங்களா? சனி பெயர்ச்சி இல்லாதப்போ மட்டும் எல்லாரும் நல்லா இருந்தீங்களா? ஏதோ ஒரு இடத்துல சின்ன சின்ன மிஸ்டேக் நடந்துட்டு தானே இருந்துச்சு. அதை போல தான் இப்போ சனி பெயர்ச்சியே வந்தாலும் கவலைப்பட தேவையில்லைங்க. நாம் சரியாக இருந்துட்டால் எல்லாம் சரி பண்ணிடலாம். பிரச்சனை வந்தாலும் அதை எப்படி கையாளுவதுன்னு தெரியணும். அதே போல் பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவும் தேடிக்கணும். நம்ம என்ன பண்ணுறோம், குழப்பிக்கிறோம். நிறைய பேரை நல்லவங்கன்னு ஒன்று நம்புறது, நம்மளை ஃபஸ்ட்டு நம்பாமல் இருக்கிறது, இது ரெண்டு தாங்க நம்ம பண்ணுற மொதல் தப்புன்னு நீங்கள் புரியணும். அது உங்களுக்கு புரிஞ்சிட்டாலே பிரச்சனை தீந்துடும். ஏன்னா நீங்கள்லாம் ரொம்ப ஆரோக்கியமானவர்கள். சிந்தனையில் சிந்தனை தெளிவு கிடைக்கிறவங்களாம் யாருன்னு பார்த்தா சிம்ம ராசிக்காரர்கள். இப்படிப்பட்ட சிம்ம ராசிக்காரர்கள் எதுக்கு வருத்தவே பட மாட்டாங்க. அப்படிப்பட்ட சில சிம்மராசியை இப்போல்லாம் புலம்புறாங்க. எனக்கு கமெண்ட்ல போடும்போது எனக்கே கஷ்டமாக இருக்குது. சிம்ம ராசியெல்லாம் நான் வந்து உயர்வாக தைரியமான ஒரு ஆட்களாகத்தாங்க உங்களெல்லாம் நான் பார்க்குறேன் இன்ன வரைக்கும். ஆனால் அவங்களாம் எனக்கு இது மாதிரி ஆயிடுச்சு அதை மாதிரி ஆயிடுச்சுன்றது தப்பு. புலம்பாதீங்க. உங்கள் வேலை என்ன, எதை செய்யணும், எப்படி செய்யணும், திருப்பி என்ன பண்ணணும்னு பாருங்கள். புலம்பிட்டா எந்த பிரச்சனைக்கும் தீர்வு கிடைக்காது. நாம் தேடி போகக்கூடியதை நம்ம தேடிக்கிட்டே இருக்கணும். அதுதாங்க இப்போ இருக்கக்கூடிய நேர காலத்தில் வந்து நல்லா இருக்குது. சரியாக நீங்கள் அதை அமைப்பாக ஏற்படுத்திக்கணும். இப்போ கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் பாருங்கள். சிம்ம ராசிக்கு ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். அதனால தான் நீங்கள் எல்லா இடத்துலையும் தைரியத்திற்கு சொந்தக்காரராக இருக்கிறீங்கன்னு நான் சொல்கிறது காரணமே அதுதான். ஏன்னா ரொம்ப தைரியசாலியாக இருப்பீங்க. எவ்வளோ பிரச்சனையாக இருந்தாலும் அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும், அதை எப்படி சரி பண்ணணும், அதை எப்படி நியாயப்படுத்திக்கணுன்ற ஒரு எண்ணத்தில் இருக்கக்கூடியவங்க தான் நீங்கள். சூரியன் உங்களுக்கு பக்கபலமாக இருக்காருங்க. உங்கள் ராசிநாதனே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது இன்னும் பெரிய விஷயந்தான். உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்குங்க. முதல்ல இது நாள் வரைக்கும் எத்தனையோ இடத்துல வேலை செஞ்சுருப்பீங்க. உங்களை வந்து ஒரு ஆளாக கூட மதிச்சிருக்க மாட்டாங்க. சில இடங்களில் நீங்களே வருத்தப்பட்டிருப்பீங்க, இவ்வளோ வேலை செஞ்சு கொடுக்குறோம், ஆனால் நமக்குன்னு ஒரு மரியாதை இல்லை, நாம தான் இதை செஞ்சோன்னு ஒரு பாராட்டு இல்லையே அப்படின்னு மனசுக்குள்ளே நொந்துக்கிட்டு இருப்பீங்க. இப்போ எல்லாம் அது சரியாக போயிடுங்க, எல்லாமே கிடைக்கும். நீங்கள் செய்த வேலைக்கு உங்களுக்கான உரிய அங்கீகாரம் கிடைக்குங்க. இனிமேல் யாரும் உங்களை ஏமாற்ற மாட்டாங்க. முதல்ல ஏமாற்றணும்னு நினைக்கவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு சூரியன் உங்களுக்கு பக்கபலமாக இருக்காருங்க. அதே போல் குலதெய்வத்தோட அருள் முழுசாக கிடைக்குது. இருந்தாலும் நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும். குலதெய்வ அருள் வேணும்னா நீங்கள் மறுபடியும் மறுபடியும் வருஷத்துக்கு ஒரு முறை இல்லை இரு முறைனா அந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. ஒரு அபிஷேகத்துக்கு கொடுக்கறதா இருந்தாலும் கொடுக்கலாம், மாவிளக்கு போட்டுட்டு போயிட்டு வரலாம். இதெல்லாம் செய்யும் பொழுது இன்னும் உங்களுக்கு கூடிய விரைவில் நிறைய மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. நிறைய நல்ல செய்திகள் உங்களை தேடி வரும். அதே போல் குலதெய்வத்தை நீங்கள் வணங்கிட்டு வரும்பொழுதே உங்களுக்கு நல்ல செய்திகள் உங்களை தேடி வரும். உங்களுக்கு முழுசாக எல்லா பலனும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை சூரிய பகவான் உங்களுக்கு கொடுக்குறாருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பகவான். குரு பகவானும் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாருங்க.
தொழில் வந்து வளர்ச்சி ஆகுது. இது நாள் வரைக்கும் தொழிலில் நிறைய ஏமாற்றம் தாங்க, ஒன்றுமே இல்லைங்க, தொழிலை விட்டுட்டேங்க, வேறு தொழில் பார்க்கலாமா இருக்கிறேன் அப்படின்றவங்க இல்லை, நீங்கள் அவசரப்படாதீங்க. இப்போ இருக்கிற தொழிலையே நீங்கள் திருப்பி கண்டினியூ பண்ண பாருங்கள். அதில் எவ்வளோ முதலீடு போடணும், எவ்வளவு செய்யணும், இன்னும் என்ன அதில் மாற்றத்தை கொண்டாடலான்னு மட்டும் பாருங்கள். புதுசாக ஏதாவது செஞ்சு அதில் ஜெயிக்கிறதுக்கு ஏற்கனவே செஞ்ச தொழிலை நீங்கள் மறுபடியும் செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா நிச்சயமாக வெற்றி அடைஞ்சிடலாங்க. கவலையே பட தேவையில்லை. அதே போல் பொன் பொருள் சேர்க்கை, ஆபரண சேர்க்கை இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆடைகள் சேருங்க. நிறைய பேர் நிறைய ட்ரெஸ்ஸஸ்லாம் ரொம்ப உங்களுக்கு பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு. நிறைய விதவிதமான ஆடைகளை உடுத்துறதுக்கு பிடிக்கும். அதெல்லாம் உங்களுக்கு சேர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குங்க. இது நாள் வரைக்கும் எனக்கு வேலை இல்லைங்க, இனிமேல் தான் வேலையே தேட போகிறேன்னு உங்களுக்கான படிப்புக்கு தகுந்த வேலை கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். புதுசாக காலேஜ் முடிச்சுட்டு வரவங்களுக்கு இப்போ வேலை தே கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எல்லாமே நல்லா தாங்க இருக்குது. இப்போ இருக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு நல்ல பலனை தரக்கூடிய காலகட்டத்தில் தாங்க இருக்கிறீங்க. புதன் மட்டும் உங்களுக்கு சுமாரான பலனை தராருங்க. பெரிய மாற்றம் இல்லைனாலும் உங்களுக்கு இப்படியே போகும். பெரிய பிரச்சனைகளும் இருக்காது, பெரிய ஏற்றமும் இருக்காது. புதனால் பொருளாதார வரவு இருக்குது, அதே அளவுக்கு செலவையும் கொடுக்குறாரு. அது எப்படிப்பட்ட செலவுன்னு உங்களை சிந்திக்கவே விட மாட்டார். எப்படியோ ஒரு விதத்தில் செலவை கொடுத்து அந்த காசை வந்து விரயம் பண்ணுறதுக்கு பார்க்குறார். புதன் பகவானால் இப்போ அதுதான் நடக்க போகுது. புத்திசாலித்தனத்தை குறைக்கிறார். எப்பயுமே ஷார்ப்பாக இருந்து எதை செய்யலாம், எது பண்ணலாம், ஏது செஞ்சால் எது நமக்கு நன்மை தீமைன்னு யோசிச்சுட்டு இருந்த நீங்கள் இப்போ கொஞ்சம் வந்து தடுமாறுவீங்க. எதை செய்யறது எதை செய்யக்கூடாதுன்ற ஒரு குழப்பம் வந்துடும். இதையெல்லாம் புதன் பகவான் உங்களுக்கு ஒரு விதத்தில் ஒரு கலக்கமான சூழ்நிலை ஏற்படுத்துகிறார். உங்களுக்குள்ள ஒரு தெளிவே இல்லாமல் மாற்றமே இல்லாத மாதிரியான ஒரு அமைப்பை அவர் கொடுக்குறார். இதுக்கெல்லாம் நீங்கள் கவலைப்படாதீங்க. என்ன செய்யணும் எது செய்யணும்னு ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டிக்கு நிச்சயமாக யோசிங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட உட்காந்து பேசுங்க. எதையும் தன்னிச்சையாக முடிவு இப்போதைக்கு எடுக்காதீங்க. இந்த ஒரு ரெண்டரை மூணு வருஷத்துக்கு இதை நீங்கள் தொடர்ந்து எப்பயுமே தன்னிச்சையான முடிவு உங்களுக்கு ஆபத்தை தாங்க ஏற்படுத்தும். ஏதோ போனேன் செஞ்சேன் ஜெயிச்சிட்டேன் அப்படி சொல்கிறதுக்கான வாய்ப்புகளே இல்லைங்க. எதா இருந்தாலும் வீட்டில் இருக்கவங்க கிட்ட கேட்டு உட்காந்து பேசி முடிவு பண்ணுங்கள். எடுத்த கவுத்தன் முடிவு என்றைக்கும் பண்ணாதீங்க. அது வியாபாரமாக இருந்தாலும் சரி, திருமணமாக இருந்தாலும் சரி, எந்த நல்ல விசேஷமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும், தொழில் வளர்ச்சிக்காக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் நீங்கள் அங்கே உட்காந்து பேசி பட்ஜெட் எவ்வளோ, நாம் எவ்வளோ கையில் வச்சுருக்கோம், எவ்வளோ செலவு பண்ணோம், மீதி எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பார்க்கணும். கடன் வாங்குற அளவுக்கு வச்சுக்காதீங்க. கடன் இப்போ உங்களுக்கு கஷ்டத்தை ஏற்படுத்துதுங்க. கடன் வாங்கினீங்கன்னா அடைக்கிறதுக்கான காலகட்டம் இல்லை. இல்லைங்க பரவாயில்ல, நான் ரொம்ப நாள் வருஷத்துக்கு கடன் இருந்தால் கூட பரவாயில்லன்னா ஓரளவுக்கு சுமாராக வாங்கிக்கணும். ரொம்ப அதுக்குள்ளேயே போயிடாதீங்க.
இந்த பேங்க் லோன்லாம் ஒரு பத்து வருஷத்துக்கு இருக்குதுங்க, அதெல்லாம் நான் கட்டிகிட்டு இருக்கேங்க, நீண்ட நாள் கடன் தானே, எனக்கு பிரச்சனை இல்லைன்னா ஓகே, அந்த மாதிரியான கடன்லாம் வாங்கிக்கலாம். உங்களுக்கு ஆபத்து இல்லாத கடன்களை வாங்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். உங்களைக்கிட்ட கடனை கொடுத்துட்டு மறுபடியும் மறுபடியும் பிரச்சனை ஏதாவது கொடுக்குறாங்கன்னா அது உங்களால் தாங்கிக்க முடியாது. ஏன்னா நீங்கள் ஒரு சின்ன சொல் சொன்னாலும் தாங்கிக்க மாட்டீங்க, அவ்வளோ கோவம் வரும். ஒரு சின்ன சொல் உங்களை ஏதாவது தப்பாவோ இல்லை தப்பாக மீன் பண்ணிட்டா கூட உங்களால் தாங்கிக்க முடியாது. எப்படி சொல்லலாம்? அப்படிப்பட்ட நீங்கள் கடன் வாங்கும் பொழுது இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும், மன சங்கடத்தை ஏற்படுத்தும், பார்த்துக்கோங்க. செவ்வாயும் உங்களுக்கு சரியில்லாமல் இருக்காருங்க. அதனால தான் கடனே வாங்காதீங்கன்னு சொன்னேன். கடன் வாங்கினீங்கன்னா இப்போ சுத்தமாக அடைக்க முடியாது. இருந்தாலும் வேறு வழி இல்லைங்க, நான் ஆஃபீஸில் லோன் போட்டிருக்கேன் வாங்கிக்கலாங்க, வாங்கிக்கோங்க. அது நீண்ட நாட்கள் கடன் தான், அதை அடைச்சிக்கிட்டே இருப்பீங்க. குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் நீங்களே அதை முழுசாக முடிச்சுட்டு வெளியே வந்துடுவீங்க. அந்த மாதிரியான கடனை மட்டும் வச்சுக்கோங்க. இந்த தெரிஞ்சவங்க கிட்ட வாங்குறேன், பக்கத்து வீட்டில் வாங்குறேன், ஜாமீன் கையெழுத்து போட்டு வாங்குறேன், அதெல்லாம் வாங்காதீங்க. உங்களை தூக்கிட்டு போய் வேறு இடத்துல நிறுத்திடும். இந்த செவ்வாய் சரியில்லாத பொழுது கடன் வாங்கும் பொழுது கடன் அடையவே அடையாதுங்க. முடிந்த வரைக்கும் அந்த டைமில் கடனை அடைக்கிறதுக்கே முயற்சி பண்ணுங்க, அதுவே உங்களுக்கு கஷ்டம்தான். அதே போல் ரத்த பந்த உறவுகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் பெரிய மோதல்லாம் இருக்காது. சொத்து பிரிக்கும் போது மட்டும் கொஞ்சம் நிதானமாக பாருங்கள், ஏதாவது சரியான அமைப்பில் இருக்கா அப்படின்னுட்டு. ஏன்னா தேவை இல்லாமல் உங்களுக்கு வீண் வாக்குவாதமும் வீண் விரயத்தையும் ஏற்படுத்தி விட்டுருவாங்க, மன சங்கடத்தை ஏற்படுத்திடுவாங்க. இதெல்லாம் ரொம்ப கஷ்டத்துக்குரிய அமைப்பாக மாறிடும். அடுத்தது பார்த்திங்கன்னா சுக்கிரன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நல்ல மாற்றத்தை கொடுக்குறாருங்க. திடீர் பொன் பொருள் சேர்க்கை, பொருளாதார வரவு, தொழில் வளர்ச்சி. வேலையே இல்லைன்னு உங்களுக்கு கூட திடீர்னு இப்போ பார்த்தா அப்பாயின்மெண்ட் ஆர்டரோட வந்து நிற்கும், வாங்க வேலைக்கு வாங்கன்ட்டு. அதே மாதிரி மார்க் நான் கம்மியாக இருக்க போகிறேன் போல இருக்குது, இந்த வாட்டி நான் சரியாக எழுதலைன்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. திடீர்னு பார்த்தா நல்ல மதிப்பெண்ணோட நிறைய பேரோடு நீங்கள் வெளியே வருவீங்க. இந்த காலேஜில் உங்களுக்கு கிடைக்காதுன்னு நினச்சிருப்பீங்க, திடீர்னு அங்கேருந்து உங்களுக்கு ஃபோன் வரும், வந்து ஜாயின் பண்ணிக்கோங்கன்ட்டு. இதையெல்லாம் நீங்கள் திடீர் அமைப்பு, திடீர் யோகத்தில் வரக்கூடியதாக இருக்குதுங்க. சுக்கிரனால் இத்தனை நன்மைகளும் உங்களுக்கு நடக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா சந்திரன் உங்களுக்கு பரவாயில்லைங்க, நல்ல பலன் தான் தராரு. மனசளவில் இது நாள் வரைக்கும் எல்லாத்தையும் நான் செஞ்சு முடிச்சிருவேன்னு ஒரு ஆசைப்பட்ட மனசெல்லாம் கண்ட்ரோல் ஆகும். உங்களால் என்ன பண்ண முடியுன்றதை மனசு தெளிவாக சொல்லும், இதை செய்யலாம் அதை செய்யலான்ட்டு. இஷ்டத்துக்கு ஆற ஆசைப்பட்டிருக்கோம், இஷ்டத்துக்கு செலவு பண்ண வச்சுருக்கோம், உங்களை யார் எவரும் நம்பாமல் இஷ்டத்துக்கு செய்ய வச்சுருக்கோம். இப்போ எல்லாத்தையும் மாற்றி உங்களுக்கு அமைக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்திர பகவான் ரெடி ஆயிட்டார். ஒன்றே ஒன்று தாங்க, குலதெய்வமாக இருந்தால், பெண் குலதெய்வமாக இருந்தால் பௌர்ணமி தினத்தன்று மல்லிகைப்பூ மாலை வாங்கிட்டு போய் சாத்திட்டு வாங்க. கூடிய விரைவில் உங்களுக்கு சந்திரன் இன்னும் நிறைய மாற்றத்தை கொடுத்து சந்தோஷத்தை கொடுக்க போகிறார்.
அப்படி இல்லைங்க, நாங்கள் வந்து ஆம் ஆண் தெய்வம் தாங்க எங்களுக்கு குலதெய்வம்னா பெண் தெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. எந்த கோவிலுக்கு வேணாலும் ஒரு அம்மன் கோவிலுக்கு பால் அபிஷேகம் கொடுத்துட்டு வாங்க. மல்லிகைப்பூ மாலை வாங்கி சாத்திட்டு வாங்க. பச்சை கற்பூரம் வாங்கி கொடுத்துட்டு வாங்க. இதையெல்லாம் செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை நீங்கள் சந்திக்க ரெடி ஆகிட்டீங்கன்னு அர்த்தங்க. எந்த கிரகம் சரியில்லைனாலும் இதெல்லாம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாலே, மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டில் இருந்தாலே கிரகம் சரியில்லைனாலும் பிரச்சனை தீர்ந்து போயிடுச்சுன்னு அர்த்தம். அதே போல் சந்திராஷ்டமம் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அது தேய்பிறை சந்திராஷ்டமம் உங்களுக்கு கஷ்டப்படுத்துதுங்க. வளர்ப்பிறை சந்திராஷ்டமம் உங்களை ஓரளவுக்கு எந்தவித ப்ராப்ளமும் இல்லாமல் ஸ்மூத்தாக கொண்டுட்டு போயிடுது. தேய்பிறை சந்திராஷ்டமம் மட்டும் சின்ன சின்னதாக பிரச்சனைகள் ஏதோ ஒரு விதத்தில் உங்களை தேடி வர மாதிரி இருக்கும். பார்த்துக்கோங்க. அதெல்லாம் ஈடு கொடுக்காதீங்க. அந்த பிரச்சனைகள்லேருந்து வெளியே வர முயற்சி பண்ணுங்க. அன்றைய தினம் அமைதியாக இருங்க, நல்லது நினைங்க, சந்தோஷமாக இருங்க. புதிய முயற்சிகளை மட்டும் தவிர்த்துருங்க. புதுசாக ஏதாவது பண்ண போகிறோன்னா அன்றைய தினத்தை தவிர்த்துட்டு வேறு நாள் செய்யுங்க, சரியாக போயிடும். அடுத்தது பார்த்திங்கன்னா சிம்ம ராசிக்கு அஷ்டமச்சனி தாங்க வருது. சனி பகவானால் பார்த்தீங்கன்னா பெரிய பிரச்சனை ஏதாவது இருக்கான்னா இல்லை. அஷ்டமச்சனி உங்களுக்கு பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாது. பொருளாதார விரயத்தை கொடுக்கல அவர் ஃபஸ்ட்டு. இதுதான் உங்களுக்கு பலம். பொருளாதாரம் ஏற்படும், தொழில் வளர்ச்சி ஏற்படும், திருமண பாக்கியமும் ஏற்படும், கல்வி கடன் கிடைக்கும், வீட்டு லோன் அதை மாதிரியானது எல்லாமே லோனில் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கவலையே பட தேவையில்லைங்க. என்ன ஒன்று, இந்த சொந்தக்காரங்கன்னு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கக்கிட்ட மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்தாக வேண்டிய கட்டத்தில் இருக்கீங்க. அது யாராக வேணாலும் இருக்கலாம். நான் எல்லா சொந்தக்காரங்களையும் சொல்லலை. அதுக்குள்ளே எத்தனை பேர் உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கறதுக்கு இருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. யாராக இருந்தாலும் பரவாயில்லைங்க, அவங்கள ஓரளவுக்கு தூரம் வச்சு பழகுங்க. அதே மாதிரி குடுக்கல் வாங்கல் விஷயத்த வச்சுக்காதீங்க சொந்தக்காரங்கிட்ட. பணம் கொடுக்கறது, பணம் அவங்ககிட்ட இருந்து வாங்கிட்டேன், இன்னும் மூணு மாதத்தில் கொடுத்துட்றேன், ஆறு மாதத்தில் கொடுக்குறேன்னு வாங்கிட்டு உங்களால் முடியாமல் போச்சுன்னா அது பெரிய சங்கடத்தை ஏற்படுத்தும். பொருளாதார வளர்ச்சியை எப்போ நீங்கள் வளர்ந்தாலுமே அது வளர விடாது. அதனால் முடிந்த வரைக்கும் குடுக்கல் வாங்கல நிறுத்திடுங்க. சொந்தக்காரங்கிட்ட வச்சுக்கவே வச்சுக்காதீங்க. முடிந்த வரைக்கும் அரசாங்கத்திலிருந்து உதவிகளை பெறுவதற்கு முயற்சி பண்ணுங்க. இப்போ கிடைக்கக்கூடிய காலகட்டத்தில் தான் இருக்கிறீங்க. உறவினர்கள் செஞ்சுட்டு சொல்லி காமிச்சா கூட பரவாயில்லைங்க, பரவாயில்ல ஏதாவது சாமான் இவங்க செஞ்சாங்கன்னு நம்ம ஒத்துக்கிட்டு கூட போயிடலாம். ஒரு சிலவங்க சொல்லுவாங்க, சொல்லி காமிச்சிருவாங்க, அதனால நான் சொந்தக்காரங்கிட்ட வச்சுக்கிறது இல்லைன்னுவாங்க. சொல்லியே காமிச்சாலும் பரவாயில்லைங்க, நமக்கு ஒரு உதவி கிடைச்சா நல்லதுன்னு தான் நாம் நினைக்கணும். ஆனால் இது வந்து சொல்லி காமிக்காது. இது வந்து நம்மளை போ பாடாப்படுத்தி நம்மளை வே மேலே எழும்பவே விடாது. நீங்கள் எதுக்காக நீங்கள் கடன் வாங்கினீங்களோ அது நடக்காது.
அவங்களுக்கும் திருப்பி கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்திடும். அதனால் இப்போதைக்கு சொந்தக்காரங்கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்குன்னா குடுக்கல் வாங்கல் வச்சக்கூடாது. எந்த சொந்தக்காரங்களுக்காக ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. எந்த சொந்தக்காரங்களுக்காக நீங்கள் வாக்குறுதி கொடுக்கக்கூடாது. அவங்க சரியாக நடந்துக்குவாங்க, அவங்கள நான் பார்த்துக்குவேன் அப்படிங்கிற வாக்குறுதியே கொடுக்கக்கூடாது. அவங்களாம் உங்களுக்கு நல்லதெல்லாம் செய்ய மாட்டாங்க. எல்லாத்தையும் காது கொடுத்து கேட்டுட்டு உங்களை தேவையில்லாத பிரச்சனைகளை இழுத்து விட்டுட்டு அசிங்கப்படுத்தி விட்டு போயிடுவாங்க. அது அவங்களுக்கெல்லாம் எப்பயுமே சகஜமான ஒன்றாக இருக்கலாம். நீங்கள் திருப்பி திருப்பி அதில் அசிங்கப்பட வேண்டான்னு தான் நான் சொல்கிறேன் இதில். அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது கொஞ்சம் நிதானமாக போங்க. கரெக்டாக இருக்கா வண்டியெல்லாம் எல்லாமே கரெக்டாக வச்சுருக்கோமா, மெயின்டைன் பண்ணுறோமான்னு பார்த்துக்கோங்க. முடிந்த வரைக்கும் கிட்டையே குடும்பத்தை சுற்றி இருக்கிற மாதிரி பாருங்கள். குடும்பத்தை விட்டு விலகிறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க. இல்லைங்க நான் வெளிநாட்டில் தான் வேலை பார்க்குறேன்னா பரவாயில்ல, அதுக்கு என்ன பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாது, எல்லாம் இறைவன் செயல்னு சொல்லிட்டு குடும்பத்தோட ஃபோட்டோவை மட்டும் கையில் வச்சுக்கோங்க. எங்கே போனாலும் குடும்பத்தோட உங்கள் வீட்டில் இருக்கவங்களோட ஃபோட்டோ, அத்தனை பேரோட ஃபோட்டோ, ஒரே குரூப் ஃபோட்டோவாக இருந்தாலும் சரி, தனித்தனியாக இருந்தாலும் சரி, எப்பயுமே அவங்கள கையில் வச்சுருங்க. அவங்களோட நேரத்துக்கு உங்களுக்கு எல்லாமே சரியாயிடும். ஏன்னா உங்களுக்கு கொஞ்சம் டைம் அப்படி இப்படி இருந்தாலும் மற்றவங்க, உங்கள் பிள்ளைங்க, உங்கள் மனைவி இல்லை கணவன், தாய் தந்தை, ஏதோ ஒரு விதத்தில் அவங்களோட பவர் உங்களுக்கு கிடைக்கும் பொழுது மாற்றம் ஏற்பட்டுடுங்க. இந்த பிரச்சனைலாம் காணாமல் போயிடும். முடிந்த வரைக்கும் குடும்பத்தோடு இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இல்லை குடும்ப ஃபோட்டோ, இல்லை குடும்பத்தில் இருக்கிறவங்ககிட்ட அப்படியே அந்யோன்யமாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். எந்த விதத்துலேயும் குடும்பத்தை விட்டு கொடுக்காதீங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ராகு கேது உங்களுக்கு சுமாரான அமைப்பில் இருக்கிறாருங்க. ராகு ஓரளவுக்கு தேவலாம், உங்களுக்கு நல்லதாக செய்கிறாரு. பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார், பொன் பொருள் சேர்க்கை ஏற்படுத்தி கொடுக்குறார். விரயம் இல்லாத பொருளாதாரம். இந்த செலவு இருக்குது அந்த செலவு இருக்குலாம் இல்லை. இனிமேல் நீங்கள் எந்த செலவு பண்ணுறதா இருந்தாலும் அதை வாங்கி நீங்கள் தான் சரி பண்ணி பண்ணிக்கணும். ஏன்னா பணம் வர்றதுக்கு முன்னாடியே செலவு நம்ம பக்கத்தில் உட்காந்துருக்கும். எப்படிடா இதை கட்டி முடிக்கிறது நம்ம யோசிப்போம், பணம் வரும் கட்டி முடிப்போம். இப்போ அப்படி கிடையாதுங்க. இது உங்களுக்கான பணமாக வருது. உங்களுக்கான கால நேரத்தை மாற்றி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கார் ராகு பகவான். அதே போல் மனோதைரியம், மனோ வைராகியம் அதெல்லாத்தையும் கொடுக்குறார் ராகு பகவான். சிந்தனையில் சிறப்பாக இருப்பீங்க, ஜெயிச்சு காட்டணுன்ற எண்ணத்தில் இருப்பீங்க. இதையெல்லாம் உங்களுக்கு ராகு பகவான் தர்றார். கேது என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குங்க. உங்களுக்கு கடவுளோட அனுகிரகம் முழுசாக கிடைக்கிது. அடுத்தது பார்த்தீங்கன்னா அரசாங்கத்திலேருந்து ஏதாவது உதவி கேட்டிருக்கேன், அது எப்போ கிடைக்குன்றீங்களா? இப்போ கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் அரசாங்க பணிக்கு எக்ஸாம் எழுதணுமா, தாராளமாக எழுதுங்க, ஜெயிச்சிடலாம். வெற்றி உங்களுக்கானதாக தான் இருக்குது, கவலையே பட தேவையில்லைங்க. கேதுவால் என்னன்னு பார்த்தீங்கன்னா இனிமேல் எதிரிகள் உங்களுக்கு உருவாக்க மாட்டாங்க. இது நாள் வரைக்கும் எத்தனையோ பகைகள் இருந்திருக்கலாம், பிரச்சனை இருந்திருக்கலாம், நல்லபடியாக வந்துட்டு உங்களை கஷ்டப்படுத்திட்டு போனவங்களாம் நிறைய பேர் இருப்பாங்க. இப்போ தன்னால் அதெல்லாம் சரியாயிடும்.
எதிரிங்கெல்லாம் உங்ககிட்ட கூட நிற்க மாட்டாங்க, அலறி அடிச்சுட்டு ஓடிடுவாங்க. அந்த மாதிரி அமைப்பை கேது பகவான் கொடுக்குறாரு. இப்போ எல்லாமே உங்களுக்கு நல்ல பலனாக இருக்குங்க. ஏதோ ஒரு சில கிரகம் உங்களுக்கு சரியில்லாத அமைப்பில் தான் இருக்குது. நல்லா இல்லைன்னு கூட சொல்ல முடியாது, கொஞ்சம் சரியில்லை. அதை நம்ம சரி பண்ணிக்கலாங்க, பிரச்சனையே கிடையாது. உங்களால் எல்லாமே பண்ண முடியுன்ற நம்பிக்கையில் உறுதியோட அமைப்போட இறைவனை மட்டும் நம்பி வழிபாடு செய்யுங்க. கூடிய விரைவில் உங்கள் பிரச்சனையெல்லாம் தீர்ந்துருங்க. எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.